வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க ஆண்களுக்கு தேவையான விஷயங்கள். இன்றைக்கி 30 வயது கடக்கிறக்குள்ளேயுமே பல பேருக்கு ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீரியம் குறையுது, ஆசை இல்லை, அந்த பற்றி எந்த யோசனையும் இல்லை, எனக்கு அந்த உணர்வே இல்லாமல் இருக்குது, அந்த மாதிரி நிறைய குறைபாடுகளோடு இருக்காங்க. உங்களுக்காக தான் இது ரொம்ப சிம்பிளான ரெமடி, ரொம்ப ஈஸியான ரெமடி. நிறைய காம்பினேஷன் நம்மளால் ரெடி பண்ண முடியாது, இது கலெக்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப நாள் ஆகுது, சிம்பிளாக இருக்கணும் ஆனால் ரொம்ப நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த காம்பினேஷன். இது ரெண்டே ரெண்டு காம்பினேஷன் தான். ஒன்று தேங்காய் பால். தேங்காய் எடுத்து அதை நல்லா பிழிஞ்சு எடுத்தோம்னாக்கா அதுலேருந்து பால் வரும். அது பொதுவாகவே தேங்காய் பால் ஆண்மை விருத்தி அடைகிறது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு சத்து ரொம்ப தேவையான முக்கியமான கொழுப்புகள், நல்ல கொழுப்புகளும் எலும்பை பலப்படுத்துறது நிறைய விஷயங்கள் வந்து தேங்காய் பால் உபயோகரமாக இருக்கும். அதோடு நம்ம இன்னொரு காம்பினேஷன் சேர்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான காம்பினேஷன். இது ஆண்மையை பெருக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, ரொம்ப நல்லா வீரியமாகவும் இருக்கும், உணர்ச்சி அதிகப்படுத்துறதுக்கு பல விஷயத்துக்கு இது வேலை செய்யும். இது ஆன்லைன்லையும் கிடைக்கும். ஏன்னா பெரும்பாலும் எல்லாம் ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் வேணும். நாட்டு மருந்து கடையில் போய் எங்களாலலாம் ஓடி ஆடி தேட முடியாது அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வாங்கும்போது எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா கருப்படைஞ்சு ஓட்டை விழுந்தது, கலர் மாறி ஒரு மாதிரியா ஈரமாக பச பசையாக இருக்கக்கூடாது. இப்போ நான் உங்களுக்காக காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒரே ஈவன் கலரில் இருக்கும், கண்ணாடி மாதிரி இருக்கணும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், உடையும். கையில் எடுத்து உடச்சிங்கன்னா நல்லா அந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா உடஞ்சி அந்த எப்படி ஸ்ட்ரென்த்தாக இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். வளையக்கூடாது, ஈரமாக இருக்கக்கூடாது, வளையக்கூடாது, ஓட்டை விழுந்து கலர் மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இதை ஒரு 30 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் ஒரு 50லேருந்து 100 ml அளவுக்கு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த சாலா மிஸ்ரி இதுக்கு பேருங்க. இந்த சாலா மிஸ்ரி இன்டர்நெட்லேயும் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். சாலா மிஸ்ரின்னு சொல்லி அடிச்சிங்கன்னா வரும். இந்த சாலா மிஸ்ரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைட் வெயிட்டாக நல்லா காஞ்சு ஓட்டை விழுகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒயிட்டாக கருப்பு கலர் ஆகாமல் இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கணும். அப்படி உடைச்சோம்னாக்கா அப்படி உடையணும், ஈரமாக வளையக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு 30 கிராம் வாங்கிக்கோங்க, ரொம்ப தேவையில்லை. வெறும் 30 கிராம் வாங்கி அதை பவுட்ரு பண்ணிடணும். இந்த 30 கிராம் அளவுக்கு வாங்கி அதை பவுட்ரு பண்ணிடணும். ஒரு நாளைக்கு 1 கிராம் போதும். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 1 கிராமே அதிகம்தான். அந்த 1 கிராமை நம்ம தேங்காய் பாலோட இணைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி, அதாவது தேங்காய் பாலை தேங்காயிலேருந்து பால் எடுத்து 1 கிராம், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும், ஜாஸ்தி தேவையில்லை. அந்த அளவுக்கு எடுத்து தேங்காய் பாலோட மிக்ஸ் பண்ணி டெய்லியும் காலையில் சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. ஒரு 30 நாள் எடுத்துக்கிட்டால் போதும். வெறும் 30 நாள் எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வீரியம், விரைப்பு, உணர்வு, உணர்ச்சி, டைமிங்கு எல்லாமே நல்லா இன்க்ரீஸ் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். இது ரொம்ப நல்லா சொல்யூஷனுங்க. ரொம்ப நல்லா ஒரு அருமையான ஒரு சொல்யூஷன். யார் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த வயதினர் வேணாலும் எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டும் எடுத்துக்கலாம். வீரியம் அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அவுட்புட் கிடைக்கும். 30 நாள் எடுத்துக்கிட்டால் போதும், அதிகமாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. முயற்சி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா ஒரு மாற்றம் கிடைக்கும். இது ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடியதான். ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.